எல்லா கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நான் சிறந்த மனிதன், எனக்குள்ளே வெற்றிகரமான ஒரு அசாதாரணமான மனுஷன் உள்ளே இருக்கிறான். அவன் ஆற்றல்கள் நிறைந்தவன், சக்தி நிறைந்தவன், வரங்கள் நிறைந்தவன். எனக்குள்ள இருக்கிற அந்த மனுஷன் தாளந்துகள் நிறைந்தவன். அவனை நான் கண்டுபிடிக்கும்படியாக பரிசுத்தாவியானுடைய வார்த்தைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆமென். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென். ஆகவே நமக்குள்ளே அற்புதமான ஒரு மனிதனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற பெரியவர் அவர் உள்ள இருக்கிறார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவர் சொல்றாரு, அதை போலவே உனக்குள்ளே நீயும் சிறந்த மனிதனாய் இருக்கிறாய், வேற மனிதனாய் இருக்கிறாய், ஆற்றல் நிறைந்த மனிதனாய் இருக்கிறாய், வரங்கள், தாளந்துகள், திறமைகள் நிறைந்த ஒரு மனிதனாக இருக்கிறாய். இதை நீ விசுவாசிக்க வேண்டும், இதை நீ நம்ப வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இதை நாம் நம்ப வேண்டும், இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். வேதாகம் முழுவதுமே அவர்களுடைய அசாதாரணங்கள், அந்த மனிதனுடைய அசாதாரணங்கள் அவங்களுடைய கல்வியிலிருந்தோ அவர்களுடைய இனம், நிறம், ஜாதி, அவர்களுடைய சில ஏதோ காரியங்கள் இருந்து வரவில்லை. அதுக்கு பதிலாக அவர்கள் தங்களை கிறிஸ்துவுக்குள் அல்லது தேவனுடைய வார்த்தைக்குள் அசாதாரணமானவர்களாக கண்டுபிடித்தார்கள். அப்ப நீங்களும் நானும் அப்படிதான் இருக்கிறோம். இதை நாம கண்டுபிடிக்க வேண்டும். இதுக்கு தான் கர்த்தர் நமக்கு வந்து பைபிள்ல வந்து அற்புதமான சில காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். பைபிளை படிக்க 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 எப்படி ஒரு சாதாரணமான மனிதர்கள் அசாதாரணமாக வெளிப்பட்டார்கள் என்பதை நாம கண்டுபிடிக்க முடியும். கடவுள் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் சாதாரணமானவனா இருக்க முடியாது. அசாதாரணமானவனாக இந்த பூமிக்குரிய எல்லா சவால்கள் மேலையும் சூழ்நிலைகள் மேலையும் ஒரு ஜெயம் எடுக்கிற மனிதனாக வாழ முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு சொல்லும்போது சொன்னாரு, அஞ்ஞானிகள் இந்த உலகத்தை வந்து நாடி தேடுகிறார்கள், ஆனால் விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுகிறார்கள். ஏன்னா அவங்க நோக்கி பார்ப்பதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை, அவங்க நோக்கி பார்ப்பதெல்லாம் கடவுளை, அவங்க நோக்கி பார்ப்பதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை. அவர்கள் நோக்கி பார்ப்பதெல்லாம் இந்த உலகத்திற்குரிய வகையில் அல்ல. அவர்கள் நோக்கி பார்ப்பது, அதாவது நீங்கள் நானும் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நோக்கி பார்ப்பது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியை, வல்லமையை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தேவனை நாம் நோக்கி பார்க்கிறோம். அப்ப எப்படி நாம சாதாரணமான ஆளா இருக்க முடியும்? சாதாரணமான ஆளா இருக்க முடியாது. நமக்குள்ளே அசாதாரணமான ஆற்றல்கள், வரங்கள், தாளந்துகள், திறமைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டுபிடிக்கணும். இதுக்குள்ளதான் கர்த்தர் பணத்தை வச்சிருக்காரு, இதுக்குள்ளதான் செல்வத்தை வச்சிருக்காரு, இதுக்குள்ளதான் சுகத்தை வச்சிருக்கிறாரு, இதுக்குள்ளதான் சகல வெற்றிகளையும் வைத்திருக்கிறார். அப்ப நான் இப்படி ஒரே வார்த்தையில சொல்ல போனா, நீங்கள் தோல்வி அடைகிறீர்கள் என்றால் உங்களால் முடியாததினால் அல்ல, நீங்கள் யார் என்பதை அறியாததினால் தோல்வி அடைகிறீர்கள். அதான் அடிப்படை விஷயம். நாம தோல்வி அடைகிறோம்னாலே நம்ம யாருன்னு தெரியல நமக்கு, அதனாலதான் தோல்வி அடைகிறோம். நாம ஏன் ஜெயிக்க முடியல?
பிரதர், ஜெயிக்கிறதுக்கான எல்லா அம்சங்களும் என்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, ஜெயிக்கிறதுக்கான எல்லா அம்சங்களும் இருந்தும் நாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற நம்மை, அந்த நபரை நாம் அறியாமல் இருக்கிறோம். அதை அதை பற்றி பெருசா நம்ம யோசிக்காம இருக்கிறோம், அதை பற்றி பெருசா சிந்திக்காம இருக்கிறோம். அதுக்கு இந்த சமுதாயம் வந்து நம்மளை என்ன செய்யுது, ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. நீ இவ்வளவுதான், நீ இவ்வளவுதான், நீ யாரு, நீ யாருன்னு உனக்கு தெரியாதா? ஏ நம்ம இங்கே தான் போகணும், நம்ம இதை தான் பண்ணணும், நம்ம அதை தான் செய்யணும். அதை தாண்டி நம்மளால செய்ய முடிய மாட்டேங்குது, செய்ய மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன்றாங்க. அதனால தான் நான் சொல்றேன், உங்களை நம்புவதற்கு உங்களை தவிர வேற யாராலும் முடியாது. சிறப்பாய் நம்புவதற்கு யாருமே உங்களுடைய நம்பிக்கைக்கு கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, உங்களோட கூட நிற்பாங்க. ஆனா நீங்க நம்புகிற நம்பிக்கைக்கு யாரும் கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அந்த நம்பிக்கையை அவர்கள் நம்புவதற்கு கடினமா இருக்குது. நீங்க பெருசா யோசித்தா கூட அவங்க நம்ப மாட்டேன்றாங்க. உதாரணத்துக்கு யோசேப்பு பாருங்க, சொப்பனத்தை போய் சொல்றான் அண்ணன்மார்கள்ட்ட, நான் இப்படி வரப்போறேன், இப்படி எல்லாம் நடக்க போகுது, பெரிய அதிபதி ஆக போறேன் அப்படிலாம் சொன்னா அவங்க நம்ப மாட்டேன்றாங்க. நம்பிக்கைக்கு தான் பிரச்சனையா இருக்குது. இவன் நம்புறதை அவங்க நம்ப மாட்டேன்றாங்க. ஒரு நீங்க நம்பிக்கிட்டு இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வரும், மேல வரும், அப்பத்தான் சில இடக்கு முடக்கான வேலைகள்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. அவங்க நீ எப்படி வந்துடுறான்னு பார்ப்போம் அப்படிதான் யோசேப்பை சொன்னாங்க. உன் சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்ப்போம். இப்படி நாலு பேர் இருப்பாங்க அவங்க கூட. உன் சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்ப்போம், நீ எப்படி மேல வர்றன்னு பார்ப்போம், உனக்கு எப்படி வெற்றி நடக்கும்னு பார்ப்போம். என்னது கொடுத்தவர் கர்த்தர். கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஆமென். சொப்பனத்தை தந்தது யாரு? மனுஷன் கிடையாது, கர்த்தர். உங்க சமுதாயம் கிடையாது, கர்த்தர் சொப்பனத்தை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் அழைப்பை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இண்டிவிஜுவலா இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் கர்த்தரால் வரம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். நம்ம நம்பிக்கை அங்க வைக்க வேண்டும். நம்ம நம்பிக்கைக்கு உதவி செய்யறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லாம இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் இருக்கட்டும், பரவாயில்ல. அப்படி நாலு பேர் இருந்தாதான் நமக்கும் கொஞ்சம் வேகம் வரும். இருந்துட்டு போறாங்க. ஆனால் ஒன்றை நம்புங்கள், உங்களுக்குள்ள அசாதாரணமான தேவன் அசாதாரணமான நபராக உங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நம்புங்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இதை நம்பணும். இதுக்காக தான் இதை இது இது இருக்கிறதுனாலதான் உங்களுடைய வாழ்க்கை நோக்கம் நிறைவேறும். நோக்கம் பெருசு, உங்களை பற்றிய சித்தம் பெருசு, உங்களை பற்றிய உங்களை பற்றிய கனவு கர்த்தருக்கு ரொம்ப பெருசு. கர்த்தர் உங்களை வச்சு பெரிய பிளான் வச்சிருக்கிறாரு, பெரிய திட்டம் வச்சிருக்கிறாரு. ஆஃப்டர் ஆல் சின்ன சின்ன காரியங்களை போய் சிக்கிக்கொள்ள கூடாது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யாத, தப்பு பண்ணாத, இதை பண்ணாத, அதை பண்ணாத, ஏன்னா உன்னை குறிச்சு வச்சிருக்கிற என்னுடைய பிளான் ரொம்ப பெருசு. நாம சொல்றோம், இல்லை நானும் மனுஷன் தானே. நீ மனுஷன் தான்ப்பா, ஆனா உன்னை வச்சு நான் செய்யணும்னு நினைச்சிருக்கிற காரியம் பெரிய காரியம். அதனாலதான் நீ வந்து இடதுபுறம் வலதுபுறம் சாயக்கூடாது, நேர்கோட்டில் போகணும். நோக்கத்தின் பார்வை உடையவனா இருக்கணும். அந்த ஸ்பிரிச்சுவல் திங்கிங் உள்ள ஆளா இருக்கணும். இவைகளே சிந்தித்துக் கொண்டிருக்கணும். எப்படிப்பட்ட மனப்பான்மையோட இருக்கணும்னா பைபிள் சொல்லுது பாருங்க. ஏன்னு சொன்னா நம்மளை குறித்த நோக்கம் பெருசு, நமக்குள்ள இருக்கிற ஆற்றல், தாளந்துகள், திறமைகள் ரொம்ப பெருசு. ஏதோ சின்ன சின்ன நல்ல காரியங்கள் நடப்பதற்காக கோயிலுக்கு வர்றதில்லை. நம்முடைய வாழ்க்கையை கொண்டு பெரிய பெரிய அற்புதங்களை தேவன் இந்த உலகத்துல ஒரு சரித்திரமாக வரலாறாக எழுதுவதற்காக கர்த்தர் நம்மை கோயிலுக்கு அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இருக்கிறீங்களா? ஆமென். அப்ப அதை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி வெளியே கொண்டு வர்றது? எட்டு காரியங்களை பார்த்தோம் போன வாரத்துல. அந்த அழுத்தம் அப்படி அதை பத்தி பார்த்தோம். ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். அழுத்தத்தை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது, அழுத்தத்தை நிராகரிக்க கூடாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த மனிதனை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு நபர் உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கிறாங்களா? ஒரு நபர் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா? ஒரு நபர் உங்களை கேள்வி கேட்பாங்கன்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறாங்களா? நான் சொல்றேன், அவங்க தான் அவங்க தான் உங்களை மிகச்சரியா வெளியே கொண்டு வருகிற நபர்களாய் இருக்கிறார்கள். அந்த அழுத்தத்தை விட்டுறக்கூடாது, அந்த ஆசையை விட்டுறக்கூடாது, அந்த ஏக்கத்தை விட்டுறக்கூடாது. அந்த அந்த வழி நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் தான் வெளியே வருகிறார்கள். நான் சொல்ல சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் என்னது? இலக்கை உடையவர்களாக இருக்கணும். லக்கு தீர்மானிக்க வேணும், லக்கை தீர்மானிக்க வேணும். சொல்லுங்க, இலக்கை தீர்மானிக்க வேணும். லக்குன்னா என்னது? ஒரு நோக்கம், ஒரு முடிவு. ஒரு மாதத்துக்கு, மூணு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு இலக்கு, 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 லக்கை தீர்மானிக்க வேணும். இரண்டாவது, அதன் அடி அந்த லக்கை நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்குள்ள ஆற்றல்கள், தாளந்துகள், திறமைகள் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். சொல்லுங்க, எனக்குள்ளே ஆற்றல்கள், தாளந்துகள், வரங்கள், திறமைகள் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். மூன்றாவது சொல்லுங்க, அதன் அடிப்படையிலே தரிசனம் காண வேண்டும். நாலாவது, சுய ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கும். சொல்லுங்க, சுய ஒழுக்கம். சதம் சுய ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கும். ஐந்தாவது, திட்டமிடுகிறவர்களாக இருக்கும். சொல்லுங்க, திட்டம். சொல்லுங்க, திட்டம். திட்டமிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆறாவது, சரியான நபர்களால் சூழ்ந்திருக்க வேண்டும். சொல்லுங்க, சரியான நபர்கள். ஆமா, தரிசனத்தை கொள்ளுகிறவர்கள் நம்மளோட இருப்பாங்க. சில சமயங்கள் அவங்க இருக்காங்களே நீங்க செஞ்சுட்டே இருப்பீங்க, ஆனா உங்களை விட்டு ஓடி போவார்கள். சி தரிசனம் என்பது, சி எப்படி ஜெபம் என்பது இண்டிவிஜுவல் திங்கோ திங்கோ அதே மாதிரி தரிசனம் என்பது இண்டிவிஜுவல் திங். தரிசனம் தனி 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 நபருக்குரியது. தேவன் பைபிள் எடுத்து பாருங்க, தேவன் பொதுவாய் ஒரு தரிசனத்தை கொடுப்பதே இல்லை. தனிப்பட்ட நபருக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனம், அந்த ஆற்றலை, வரங்களை, தாளந்துகளை, திறமைகளை பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், டச்சிலேயே இருக்க வேண்டும். ஏழாவது, அதற்கென்று ஒரு அழுத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு அழுத்தத்தை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
எட்டாவது, ஆமென். ஒன்பதாவது, குறித்து சம்பாதிக்கிறவர்களா இருக்க வேண்டாம். எத்தனை பேர் என்னோட ஆமென்னு சொல்றீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க. மேலான ஒரு காரியத்திற்காக நான் தேவனோடு இருக்கிறேன், தேவனோடு ஐக்கியமா இருக்கிறேன், தேவனோடு சம்பாசிக்கிறேன். பெரிய காரியங்களுக்காக நான் தேவனை எதிர்பார்க்கிறேன். எல்லார் கண்களை மூடி ஜெபிப்போம். எல்லார் கண்களை மூடி ஜெபிப்போம். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. பெரிய காரியங்களுக்காக நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். அடிப்படை தேவைகளுக்காக மட்டும் இல்ல, தேவைகளை சந்திக்கிறவர் அதை விட.